ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனின் அருளால் நாம் இப்போது சப்த கன்னியர் என்பவர் யார், எங்கிருந்து தோன்றினார்கள் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். பராசக்தியின் கன்னி வடிவமான சப்த கன்னியர் வழிபாடு என்பது பெரும்பாலான மக்களால் கடைபிடிக்கப்படுகிறது. பல இடங்களில் ஏழு செங்கற்களை வைத்து அலங்கரித்து பொங்கலிட்டு படையல் வைப்பதையும் பார்த்து இருக்கலாம். அவை யாவுமே சப்த மாதர்கள் எனப்படும் சப்த கன்னியர் வழிபாடுகள்தான். பிரம்மாஹி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி என பெயர் கொண்ட சப்த மாதர்கள் நம்முடைய எல்லா வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் இன்றும் நிறைவேற்றி வருகிறார்கள். சக்தியின் அம்சமான இவர்கள் தோன்றியதின் காரணம் என்ன என்பதை அவர்களுடைய சிறப்பை பற்றியும் இப்பொழுது நாம் இங்கு பார்க்கலாம். பெண்ணின் கருவில் தோன்றாத கன்னித்தன்மை வாய்ந்த ஒரு பெண்ணால் மட்டுமே தனக்கு மரணம் உண்டாக வேண்டும் என்று வரத்தை பிரம்மாவிடம் வேண்டி வணங்கினார்கள் சண்ட முண்டர் எனும் இரு அரக்கர்கள். அவர்கள் எல்லோரையும் கொடுமை செய்தார்கள். அன்னை ஆதிபராசக்தியின் அருளை பெற்ற கத்தியானா என்ற முனிவரையே கொடுமை செய்து துணிந்த நிலையில் பராசக்தி கொந்தளித்தெழுந்து அசுரர் படையை அழிக்க கிளம்பினாள். அப்போது அசுர கூட்டத்தை ஒழிக்க தன்னிலிருந்து ஏழு கன்னியர்களை உருவாக்கினாள். சிவன், விஷ்ணு, பிரம்மா, முருகன், வராகமூர்த்தி, யமன் என ஒவ்வொருவரின் அம்சமாக உருவாக்கிய ஏழு கன்னியர்கள் அசுர கூட்டத்தை அழித்து அன்னை ஆதிபராசக்தியின் ஆசியை பெற்றனர். இப்பூ உலகில் இந்த சப்த மாதர்களும் மக்களை காக்குமாறு சிவபெருமானால் பணிக்கப்பட்டு அவரின் அம்சமான வீரபத்திரன் துணையோடு அருள் புரிந்து தொடங்கினார்கள். சிவ ஆலயத்திலும் பெரும்பாலும் இவர்கள் ஏழு பேரின் சிலைகளை காணலாம். ஆலயங்கள் மட்டுமல்ல, ஆற்றங்கரையோரம், ஏரிக்கரையோரம், குளங்கள், ஊரின் எல்லைகள் என எங்கேயும் இவர்கள் சிலையை வழிபடும் விதமாக இருந்து வருகிறார்கள். ரிக்வேதம், மார்க்கண்டேய புராணம், காளிதாசரின் குமார சம்பவம், விஷ்ணு தர்மேந்திரா புராணம், தேவி பாகவதம் போன்றவற்றின் கன்னிமார்களின் கதைகளும் அவர்கள் தோன்றிய விவரங்களும் மிக அழகாக குறிப்பிட்டுள்ளார்கள். சப்த மாதர்கள் என்பவர் சப்த கன்னியர்களே. இவர்கள் பிரம்மாஹி ஹம் பிரம்மசக்தியாய நமோ நமக, மகேஸ்வரி ஹிம் சிவசக்தியாய நமோ நமக, கௌமாரி ஹும் முருகசக்தியாய நமோ நமக, வைஷ்ணவி ரும் விஷ்ணு சக்தியாய நமோ நமக, வராகி லும் யமசக்தியாய நமோ நமக, இந்திராணி ஹைம் இந்திரசக்தியாய நமோ நமக, சாமுண்டி ஓம் தேவி சக்தியாய நமோ நமக. சப்த மாதர்கள் ஓம் சக்தி நமோ நமக. முருகா சரணம். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் சப்த மாதர்கள் மூலம் கிடைக்கப் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓ முருகா சரணம்.